தாய் வந்து அந்த குழந்தை எப்படி பேணுதாள் அப்படிங்கிற வச்சுதான் அந்த தோஷங்கள் உருவாகுது. அதாவது குழந்தை உண்டாகிறதுலேருந்து அந்த பத்து மாசங்கள் அந்த தாய் வந்து அந்த குழந்தைய பாதுகாக்கும் திறன் தான் அந்த தோஷத்தை வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து உருவாக்குறது. கழுத்துல வந்து மாலை சுத்தி பிறத்தல், அதாவது குடல் சுத்தி பிறக்கும் அப்படிம்பாங்க. அப்படி பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னா நேரடியாக தாய்மாமன் வந்து பார்க்க முடியாது. மாலை சுற்றி பிறக்கிற குழந்தைக்கு தாய்மாமன் வந்து பார்க்க முடியாது. சிசேரியன் பண்ணி அந்த மாதிரி எடுக்கும்போது அந்த தலைப்பகுதிகள் வெளியே வராத தன்மையாக இருக்கும். அப்போ வந்து தகப்பன் வந்து டே நேரடியாக வந்து பார்க்க பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக பிள்ளையார்கிட்ட போய் பூஜை பண்ணிட்டு பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா அந்த குழந்தைய பார்ப்பது சிறப்பாக இருக்கும். தாய்மாமன் வந்து அந்த கண்ணாடி வழியாக அந்த குழந்தை முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரடியாக பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப இதாக இருக்கும், அந்த தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். பிறக்கும் போதே ஒரு குழந்தைக்கு வந்து அந்த லக்னாதிபதியுடன் செவ்வாயோ சனியோ சேரும் போது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் ஆகும். குழந்தை அடிக்கடி கீழே விழுதல் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
எபிசோட் த்ரீ Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா பிறக்கும் போதே தோஷங்கள் ஏதாவது ஏற்படுமா? அப்படி ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கான தீர்வுகளோ பரிகாரங்களோ இருக்கா? இது குறித்து தான் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
பொதுவாவே தோஷம் அப்படிங்கிறது எல்லாருடைய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பிறப்பு தோஷம்னா என்ன, அதற்கான தீர்வுகள் இருக்கா?
பிறப்பு தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதாவது ஒரு குழந்தை உண்டாயிருக்கும் போது சரி, அந்த குழந்தைய ஒரு தா தாய் வந்து அவ படுத்திருக்கிற முறை, அவ வந்து குறுக்கு அப்படியே மல்லாக்கப்படுத்து அப்படியே திரும்பக்கூடாது அப்படிலாம் இருக்கு. அந்த தாய் வந்து அந்த குழந்தை எப்படி பேணுதாள் அப்படிங்கிற வச்சுதான் அந்த தோஷங்கள் உருவாகுது. அதாவது குழந்தை உண்டாகிறதுலேருந்து அந்த பத்து மாசங்கள் அந்த தாய் வந்து அந்த குழந்தைய பாதுகாக்கும் திறன் தான் அந்த தோஷத்தை வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து உருவாக்குறது. அதனால ஒரு குழந்தைய வந்து அவேர்னஸாக பார்க்கணுன்னா அவள் உண்டாயிருக்கும் போது அந்த குழந்தைக்காக அவள் நைட்டு தூங்கும் போது எந்திரிச்சு இந்த பக்கம் திரும்பி படுக்கிறது அதெல்லாமே அவளுடைய தாய்மையுடைய முழு வெளிப்பாடை தான் இந்த குழந்தையுடைய தோஷத்தை போக்கும். சில செய்ய சில சமயங்கள் சில சில தாய்ங்கள் வந்து அந்த மாதிரி செய்ய தவறுறாங்கள தவற விட்டுருவாங்க. அப்போ அந்த சமயத்தில் அந்த குழந்தைங்களுக்கு அந்த பிறப்பு தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இது எப்படி ஏற்படும்னா, ஒன்று கழுத்துல வந்து மாலை சுத்தி பிறத்தல், அதாவது குடல் சுத்தி பிறக்கும் அப்படிம்பாங்க. அப்படி பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னா நேரடியாக தாய்மாமன் வந்து பார்க்க முடியாது. மாலை சுற்றி பிறக்கிற குழந்தைங்களுக்கு தாய்மாமன் வந்து பார்க்க முடியாது. அப்புறம் பார்க்க முடியாத குழந்தைங்கள் வந்து என்னன்னா அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணி அப்புறம் தாய்மாமன் வந்து பார்க்கறது வைக்க வைக்க வைப்பாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் பிறக்கும் காலத்தில் வந்து ஆஹ் வெளியில வரும்போது சூரியனுடைய ஒளியை வந்து பெற வாங்குறதுக்குள்ள அவ்வளோ போராட்டமாக இருக்கும். போராட்டமாக இருக்கும்னா தலைப்பகுதி வந்து முதல்ல வெளியே வரணும். அப்படி வராமல் ஆஹ் உடம்புல வந்து டக்கு நம்ம சிசரியன் பண்ணி அந்த மாதிரி எடுக்கும்போது அந்த தலைப்பகுதிகள் வெளியே வராத தன்மையாக இருக்கும். அப்போ வந்து தகப்பன் வந்து டே நேரடியாக வந்து பார்க்க பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக பிள்ளையார்கிட்ட போய் பூஜை பண்ணிட்டு பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா அந்த குழந்தைய பார்ப்பது சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த தாய்மாமன் வந்து அந்த தலை தலையில வந்து அந்த கொடி சுத்தி பிறத்தல் அப்படி தொப்புள் சுத்தி பிறக்கிறது அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த தொப்புள் சுத்தி பிறக்கிறது என்னன்னா அந்த தாய்மாமன் வந்து வரும்போது என்ன செய்யணும்னா ஒரு பெரிய தாம்பூலத்தில் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்துல வந்து நல்லெண்ணெயை ஊற்றி அந்த நல்லெண்ணெயை வந்து ஆஹ் நல்லெண்ணெயில வந்து அந்த குழந்தையின் முகத்தை காமிக்கணும். தாய்மாமன் வந்து அந்த நல்லெண்ணெயின் வழியாக அந்த குழந்தைய பார்க்கணும். பார்த்தாங்கன்னா அந்த தோஷம் வந்து நீங்கும் அப்படிம்பாங்க. இல்லாட்டா சில பேர் வந்து ஒரு திரைமறைவு மாதிரி வச்சு அதுல வந்து கண்ணாடியை வைத்து அந்த குழந்தையுடைய முகத்தை கண்ணாடியில காமிச்சு தாய்மாமன் வந்து அந்த கண்ணாடி வழியாக அந்த குழந்தை முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரடியாக பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப இதாக இருக்கும், அந்த தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் வந்து அந்த தாம்பளத்தில் எண்ணெயை ஊற்றி அதை பார்க்கும்போது பார்த்த பிறகு அந்த எண்ணெயையும் தாம்பளத்தையும் என்ன செய்வீங்கன்னா அதை வந்து வே அங்கே வேலை பார்க்குற அந்த மருத்துவத்தில் வேலை பார்க்குறாங்க இல்லையா ஆஸ்பத்திரியில், அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படியே அதை கையில் கொடுத்துட்டு கையில் கொஞ்சம் காசும் கொடுக்கணும். யார்? தாய்மாமன். தாய்மாமன் தான் அந்த எண்ணெயை வாங்கிட்டு வரணும். தாய்மாமன் தான் அந்த தட்டும் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துட்டு வந்து அந்த தட்டில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதை வந்து அப்படி மாற்றி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமாமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இது வந்து பிறப்புல ஒரு விஷயம்தான், ஒரு தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வேறு என்னென்ன விஷயங்கள் ஏற்படலாம் பிறப்பு தோஷம்னா, வேற என்னென்ன விஷயங்கள் ஏற்படலாம், அதற்கான தீர்வுகள் எப்படி அமையும், பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க பிறக்கும் போதே ஏதாவது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோட இப்போ இன்குபேட்டர்ல எல்லாம் வைக்கிற அளவுக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க இல்லையா, இதுவும் தோஷத்துல சேரக்கூடிய ஒரு விஷயம் தானா அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
இப்போ இந்த பிறக்கும் போது சில குழந்தைங்களுக்கு மஞ்சள் காமாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துடும். இந்த மஞ்சள் காமாலை வந்துருச்சுன்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப இதாக ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் தாய்கிட்ட போகாமல் அப்படி வச்சிருந்து அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. அந்த மாதிரி தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு அந்த மஞ்சள் காமாலை அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஒரு உயிர் சத்தின் அளவு குறையுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாக ஆயிரும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அந்த குழந்தை ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கண்டிப்பாக கோயில் கோயில் குருக்களுக்கு வந்து தானம் கொடுக்குறதுல, எதை தானம் கொடுக்குறதுன்னா அந்த ருத்ராட்ச மாலை இல்லாட்டா துளசி மாலை அந்த மாதிரி மாலையை வாங்கி தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மாலையை ஐயர் அந்த அதாவது குருக்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து மாலை வாங்கினீங்கன்னா அந்த பத்து மாலையை அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு அவர் கையால் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அது செஞ்சீங்கன்னா இந்த குழந்தை வந்து இந்த பஞ்சகாமாலை அந்த தோஷம் ஒன்று, அதுவும் தோஷத்துடைய இதுதான், அதுல இருந்து கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும். இது நிவர்த்தி ஏன்னா அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த அந்த ஒரு வருஷமும் அந்த குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. அதாவது மூச்சு திணறல் அந்த மாதிரி சளி பிடித்து அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அதுல இருந்து அந்த குழந்தைங்க வந்து ரெக்கவர் ஆகிட்டே இருப்பாங்க. முதலில் மஞ்சக்காமாலை தொடங்கி அதுக்கு கோல்டு எஃபெக்ட் எல்லாம் வந்து அந்த குழந்தை வந்து இதாகும். அதனால அந்த அந்த மஞ்சக்காமாலை வந்து அந்த குழந்தை பிறக்கும் போதே மஞ்சக்காமாலை பிறக்கிற குழந்தை இங்குபட்டில் வைக்கிற குழந்தைக்கு அந்த குருக்களுக்கு போய் பண்ணுனீங்கன்னா அந்த ருத்ராட்ச மாலை துளசி மாலையெல்லாம் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து அந்த மூச்சு மூச்சு திணறல் திணறல் இந்த கோல்டுனால மூச்சு அடைக்கி மூக்கு அடைச்சிக்கிட்டே இருக்கிறது இந்த மாதிரி தன்மையிலேருந்து ஈஸியாக விடுபடுவாங்க. அதை அந்த ஒரு வாரத்துல செஞ்சிடணும். அந்த குழந்தை பிறந்து ஒரு வாரத்திலே இதை செஞ்சிங்கன்னா அந்த எஃபெக்ட் ரொம்ப கம்மியாயிரும். உங்களுக்கு அந்த ஒரு வருஷத்துக்குள்ள எந்த எஃபெக்டும் இருக்காது. இன்னொன்று வந்து ஒரு குழந்தை வந்து அடிக்கடி பூமியை விழுந்துகிட்டே இருக்கும். ஒரு சில விழுந்து விழுந்து அடி வாங்குற மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு என்னன்னா பூமியில் வந்து எப்பவுமே விழும்போது சொல்லுவாங்க புதையல் கிடைச்சிச்சு, புதையல் எடுத்துட்டான், புதையல், அதை வந்து பாசிட்டிவாகவே எப்பவுமே எடு சொல்லுவாங்க. புதையல் விழுந்துட்டா புதையல் வாங்குறான் புதையல் வாங்குறாம்பாங்க. முதல்ல வந்து அந்த பூமி தாய்க்கு வந்து முதல்ல அந்த பூமி தாய்க்குள்ள விஷயங்கள் அங்கே ந நடக்கணும். அங்கே தாய் அதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போகணும். அம்மன் கோயிலுக்கு வேண்டிய அந்த குழந்தைக்காக ஒரு ஏதாச்சும் ஒரு ரத்தம் சிந்துதல், அதாவது பலி கொடுத்தல் அந்த மாதிரிலாம் இருக்கும். கோழி அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லாட்டா ஒன்றுமே இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வந்து சுற்றி போடுவாங்க. அந்த கோழியை வச்சு சுற்றி போட்டு அந்த அந்த கோயிலை விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏன்னா அங்கே வந்து அந்த குழந்தை கீழே விழுந்து விழுந்து அடி வாங்கும் போது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது அந்த குழந்தையுடைய அடி வாங்குதல் தன்மை வந்து குறையும். இல்லாட்டா அந்த குழந்தை வந்து சும்மா விழுந்து விழுந்து அதாவது பூமாதேவி கிட்ட வந்து வாங்குறான் ஏதோ புதையல் எடுக்கிறா அப்படிம்பாங்க. அதனால அந்த தன்மை வந்து பூமாதேவிக்கு வந்து நீங்க அதை கொடுத்துட்டீங்கன்னா இந்த குழந்தை அடி வாங்குதல் கொஞ்சம் குறையும். அந்த குழந்தை வந்து அதுக்கு பிறகு உணவு, அவ உட்கொள்ளும் உணவு வந்து கண்டிப்பாக தோஷமுள்ள உணவாக இருக்கும். யாராச்சும் கண்ணு அதிகமாக பட்டிருக்கும், யாராச்சும் அவ சாப்பிட்றத வந்து பார்த்துட்டு அந்த குழந்தை சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த சாப்பாடு தன்மை வந்து இதாகும்போது அந்த குழந்தைக்குள்ள இதை வந்து தோஷத்தை வந்து அந்த பூமாதேவி வந்து எப்பவுமே தட்டி எடுத்து எடுத்து வெளியே விடுற மாதிரி அர்த்தம். அதனால அந்த உணவு தோஷத்தை வந்து கண்டிப்பா போக்கணும். அதனால உணவை வந்து அவ சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு குழந்தை குட்டி குழந்தை சாப்பிட்டு முடிச்ச உடனே அவங்க அந்த சாப்பாடு கடைசி சாப்பாடை வந்து துப்ப சொல்லி ஒரு வாய் கொடுத்துட்டு துப்ப சொல்லிட்டு அது தலையில சுத்தி அவங்க தலையை சுத்தி போட்டு ஒரு நாய்க்கு போட்டுட்டீங்கன்னா அந்த குழந்தையுடைய அந்த தோஷம் வந்து அந்த சாப்பாட்டில் பார்க்கக்கூடிய தோஷம் வந்து நீங்கிரும். அப்போ அந்த கீழே விழுறதும் கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி இந்த ரெண்டு முறையிலும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் அந்த தோஷம் அளவு குறையும். இது வந்து பிறக்கும் போதே ஒரு குழந்தைக்கு வந்து அந்த லக்னாதிபதியுடன் செவ்வாயோ சனியோ சேரும் போது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் ஆகும். குழந்தை அடிக்கடி கீழே விழுதல் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அழகா சொன்னீங்கம்மா. குழந்தைக்கு வந்து கண் திருஷ்டி படும் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம வந்து பிறப்பு தோஷத்தை பத்தி பேசினோம். ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு அந்த கண் திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஏன்னா நிறைய பேர் நல்லா சுத்தி சுத்தி மை வைக்கிறத நம்ம வந்து பார்த்திருக்கோம். எந்த இடங்கள்ல குழந்தைகளுக்கு மை தீட்டுறதன் மூலமா திருஷ்டி குறையும்?
முதல்ல குழந்தைங்களுக்கு க கந்திஷ்டி வந்து வை பிறப்பிலேருந்து வைக்கிறது வந்து நெற்றி பொட்டில், இந்த பொட்டில் வைப்பாங்க. நெற்றி பொட்டில் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் கன்னத்தில் வைப்பது, நெத்தியில வைக்கிறது நம்ம வந்து எப்பவுமே அந்த ஒளித்தன்மைக்காக நெற்றி நெற்றி பொட்டில் ஒன்று வைப்பாங்க, கன்னத்தில் வைக்கிறது. அப்புறம் உள்ளாங்காலில் வைப்பாங்க. உள்ளாங்காலிலும் அந்த குழந்தைங்களுடைய உள்ளாங்காலிலும் வைப்பாங்க. அது ஏன்னா கால் பாதத்து வழியாக தான் சனி பகவானுக்குள்ள இது karma வந்து நுழையுது. அதனால அந்த கால் பாதம் வந்து கண் அந்த அவளுடைய கால் பாதங்கள் வந்து எவ்வளோ தரையை உரச உரச அதோடைய karma வுடைய செயல்கள் வந்து அவளுக்கு ஆரம்பமாகுது. அதனால அங்கே வந்து ஒரு திருஷ்டி பொட்டு வைப்பாங்க, கண் மை வைப்பாங்க உள்ளாங்காலில், அப்புறம் கன்னத்தில், நெத்தி பொட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்த உடனே அந்த நெத்தி பொட்டில் உள்ள க கண்மை வந்து இங்கே நாடி பக்கம் வந்துடும். கொஞ்சம் வளர்ந்தோடனே ஒரு வயசு ரெண்டு வயசு வந்தோடனே நாடிக்கிட்ட வந்து நாடி பக்கம் வைப்பாங்க. இது ஆனால் சின்ன வயதில் முதலில் வைக்க பொட்டு வந்து நெற்றி பொட்டில் வச்சுட்டு, அப்புறம் நெத்தியில் வச்சுட்டு, அப்புறம் கன்னத்தில் வச்சுட்டு, அப்புறம் கை கை பா உள்ளாங்கையிலையும் வைப்பாங்க. உள்ளாங்கையில் வைக்கிறது அவ்வளோ தேவையில்லை, என்னை பொறுத்தவரைக்கும் அதை வைக்கிறதுக்கு தேவையில்லை. ஆனால் உள்ளாங்காலில் கண்டிப்பாக வைக்கணும். உள்ளாங்காலில் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மையே வைக்கலாமா, இல்லைன்னா பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சுட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது ரெண்டுத்துல எது சிறந்தது? எத்தனை நாட்கள், அதாவது எந்த வயது வரைக்கும் வைக்கலாம்?
பேர் சொல்லாததுன்னா வசம்புன்னு சொல்றீங்க. அது வந்து சுட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த மையை விட அது ரொம்ப சிறப்பானது. ஏன் அதை வை அது ஆரம்பத்திலே, அதாவது குழந்தை பிறந்த அந்த சமயத்திலே அந்த வசம்பு தான் அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கிறது, குழந்தைய வந்து வசப்படுத்துதல் அப்படிங்கிறது, குழந்தையுடைய ஆத்ம சக்தியை பெருக்குதல், குழந்தைய வந்து குழந்தைய தன்னைத்தானே ரசிக்க வைக்குதல் எல்லாமே அந்த வசம்புக்கு உண்டு. அப்போ அந்த அந்த வசம்பை வந்து ஆரம்ப காலத்தில் என்ன, குழந்தை பிறந்து ஒரு பதினாறாம் நாள் காப்பு கட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. அந்த காப்பு கட்டில் வந்து அந்த வசம்பை ஊற போட்டு அதை தோலெல்லாம் சீவி அதை வந்து பொடுசு பொடுசாக ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக நறுக்கி அதை ஊசியில் கோர்த்து பிள்ளை கையில் வந்து காப்பாக கட்டுவாங்க. அது காப்பு கட்டுதல் அப்படிம்பாங்க. அந்த காப்பு கட்டுதல் வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த குழந்தைங்க அது சும்மா வாயில வச்சு கடிக்கும் போதே அவங்களுக்கு வந்து அது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு நெகட்டிவுமே வராது. அந்த காப்பு கட்டுதல் அது வந்து கொஞ்சம் வளர்ற வரைக்குமே, அதாவது ஒரு வயசு முடியிற வரைக்கும் அந்த காப்பு கட்டுதல் வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். அது இல்லைன்னா உங்க சில குழந்தைங்க வந்து வளரும் போது பல்லு முளைக்கும் போது அதை கடிச்சு முழுங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பாதியில வந்து அதுக்கப்புறம் கெட்ட மாட்டாங்க. அந்த பல் முளைக்கிற வரைக்கும் அதை வந்து இதாகும், அத்துருங்க, வாயில போட்டுருங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சின்ன பருவத்தில் மூணு வயசு மூணு மாசம் வரைக்கும் அது மேல் உலகத்தை பார்க்குற மாதிரி வானத்தை பார்க்குற மாதிரி இருக்கும்போது போது அந்த காப்பு கட்டுதலாக வசம்பு வைப்பாங்க. அது கையை பிடிச்சி அக்கிற சமயத்தில் அந்த காப்பு கட்டு வந்து அந்த வசம்பு கட்டுறதை நிப்பாட்டி இருப்பாங்க. அந்த சமயத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து வசம்பை வந்து சுட்டு அதை வந்து நெற்றி பொட்டியில் அந்த மாதிரிலாம் வைக்கலாம் திருஷ்டி கழிப்பாக.
நிச்சயமாமா. பிறப்புல ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்னென்ன, அந்த தோஷங்களுக்கான நிவர்த்தி என்ன, பரிகாரங்கள் என்ன, கூடவே வந்து பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் சேர்த்து நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. நேயர்கள் சார்பாக நன்றிகள் பலமா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.